இயக்குனர் ஆடு அமீருடைய விவகாரம் இன்னும் முழுசா முடிஞ்ச பாடு இல்ல. ஆனா அதுக்குள்ள இவன் பண்ற அட்டகாசங்களா இருக்கே, உண்மையாலேயே முடியலைங்க. தனக்குத்தானே மக்கள் போராளின்னு ஒரு பட்டத்தை வச்சுக்கிட்டு இவனுடைய படத்தோட ப்ரமோஷன்ல இவன் பேசுற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது செருப்பை கழட்டி அடிக்கணும் தான் தோணுது. ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல படிப்பை விட புர்கா தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி மதவெறியின் உச்சத்தோட பேசியிருக்கான். அது குறித்து சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு, அதையும் பார்த்துடலாம். அடுத்து you turn அப்படின்னு சொல்ற ஒரு ஃபேக்ட் செக் பண்ற ஒருத்தவங்க இருக்காங்க, உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க ரீசெண்டா ஒரு மசூதி குறித்து ஃபேக்ட் செக் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. அது குறித்து நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ஏன்னா அவங்க உண்மையாலே ஃபேக்ட் செக் தான் பண்றாங்களா இல்லைன்னா ஊரை ஏமாத்திட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா கேட்டே ஆகணும். சில நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் இருக்கு, அதையும் நம்ம அவங்கள பார்த்து கேட்டுடலாம். நெக்ஸ்ட் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை அடுத்ததா கைது செய்ய போறாங்க அப்படிங்கிற செய்தி எல்லாம் வந்திருந்தது. நாமும் அது குறித்து ஒரு வீடியோ ஒண்ணு பண்ணியிருந்தோம். திரு மணி அவர்களை கைது செய்யறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். ஒரு சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்க, மணி அவர்கள் கைதுக்கு பயந்துகிட்டு திமுகவிற்கு எதிராக அவர் பேசுறதே இல்லை அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது பொய். நம்முடைய மணி அவர்கள் ரீசெண்டா திமுகவை குறித்து பேசியிருக்காரு. வெறும் பேசல, திமுகவை கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த மக்கள் போராளி சொல்லிட்டு ஊரை ஏமாத்துற இந்த ஆடு அமீர் சுல்தானை குறித்து தான் பார்க்க போறோம். ஒரு மனுஷனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லைன்னா எப்படி இருப்பானோ அப்படிதான் இந்த ஆடு அமீர் அவர்கள் இருக்காரு. போதைப் பொருள் கடத்தல் மன்னனான இந்த ஜாஃபர் சாதிக் கூட இருந்துகிட்டு அவன் கூட ஏகப்பட்ட பிசினஸ்களை பண்ணிக்கிட்டு என்சிபி கிட்ட விசாரணைக்கும் போய்கிட்டு எல்லா அவமானங்களும் பட்டதுக்கு அப்புறமாவும் எப்படிதான் இவன் மூஞ்சியை காட்டி இந்த பப்ளிக்ல சுத்துறானோ தெரியலங்க. இந்த ஆடு அமீர் இவ்வளவு தௌலத்தா சுத்துறதுக்கு தமிழக ஊடகங்களும் இந்த கேடுகட்ட ஊடகங்களும் ஒரு காரணமா தான் இருக்கு. இவன் ஏதோ பெரிய உத்தம சீலன்ற மாதிரி ஒரு மீடியாவை விடாம எல்லா மீடியாவும் இவனை பயங்கரமா ப்ரமோட் பண்றாங்க. இவன் ஏதோ பெரிய யோகியவான் மாதிரி இவனை பயங்கரமா ப்ரமோட் பண்றாங்க. இவனுக்கும் ஜாஃபர் சாதிக்குக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை கூட நீங்க பார்த்திருப்பீங்க. இவனே கூட சொல்லியிருந்தான், எனக்கும் ஜாஃபர் சாதிக்குக்கும் தான் சம்பந்தம் இருக்கு, எனக்கும் ஜாஃபர் சாதிக் பண்ணக்கூடிய பிசினஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது, அவர் அப்படியெல்லாம் பண்றாருன்றது எனக்கு தெரியவே தெரியாது. இவ்வளோ வருஷம் பழக்கத்துல அவ என்ன பிசினஸ் பண்றான், என்ன மாதிரியான காரியங்கள் பண்றான் அப்படிங்கிறது இவனுக்கு தெரியாதாமா. போதா குறைக்கு ஒரு சில தற்குறி விமர்சகர்கள் இந்த படத்தை ரிவ்யூ பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே இவனுடைய படத்தையும் இவனோட நடிப்பையும் பயங்கரமா புகழ்ந்து தள்ளுறாங்க. அதாவது இத மாதிரி புகழ்ந்து தள்ளினாங்கன்னா இவன் பண்ண கேடுகட்ட அயோக்கியத்தனமான காரியம் இருக்கு இல்லையா, அது மறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இவனுடைய படத்தை இப்ப ரீசெண்டா ஒரு படம் வந்தது பாருங்க, அந்த படத்தை பயங்கரமா புகழ்ந்து தள்ளுறானுங்க. இத மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாம சினிமால தான் பார்த்திருப்போம். கேடுகட்ட அயோக்கியத்தனமான எல்லா காரியமும் செய்வான். ஆனா அவனை இந்த ஊடகங்கள் நல்லவ மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதை நான் இப்போ இந்த ஆடு அமீர் விவகாரத்தை தான் பாக்குறேன். அதுவும் நேர்ல பாக்குறேன். ஏதோ ஒரு கர்மத்தை படமா எடுத்து வச்சிருக்கான். அந்த படத்தை ப்ரமோட் பண்ற வகையில ஏகப்பட்ட பிரஸ் மீட்டுகளை இவன் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கான். அப்படி ஒரு பிரஸ் மீட்ல இந்த ஆடு அமீர் என்ன சொல்றான் அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்களேன். இரண்டு வருடங்களுக்கு முன் என் பொண்ணு நீட் எழுத போனப்ப புர்காவை கழட்ட சொன்னாங்க, நீட்டும் வேணாம் ஒண்ணும் வேணான்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஆடு அமீர் சொல்லியிருக்கான். இந்த ஆடு அமீர் அந்த பிரஸ் மீட்ல பேசின அந்த கிளிப்பிங்கும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதையும் தயவு செய்து பாருங்க.
என்னுடைய பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் எழுத போச்சு. நான் அதை எந்த செய்திகள்லையும் சொல்லலை. நீட் எழுத போனப்போ அவ போட்டிருந்த புர்காவை கலட்ட சொல்லிட்டு உள்ளே வர சொன்னாங்க. உன் நீட்டே வேணான்னு சொல்லிட்டு அது வீட்டுக்கு வந்துருச்சு.
ஏன்டா இவ்வளோ மதவெறியோட அலையிற? அப்ப படிப்பை விட மதம் தான் முக்கியம், கரெக்டா? நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. இந்த சமூகத்துக்கு இவன் எப்பேற்பட்ட விஷயத்த சொல்றான் பாத்தீங்களா? இந்த லட்சணத்துல இவன் மக்கள் போராளியாம். ஆமா, இவன் என்னத்தை கீழ்ச்சிட்டான்னு சொல்லிட்டு இவனுக்கு மக்கள் போராளின்ற பட்டத்தை கொடுத்தாங்க. எந்த பரதேசிடா உனக்கு அந்த ஒரு பட்டத்தை கொடுத்தது? உங்களுக்கே நல்லாவே தெரியும், இங்க தாலி அறுப்பு போராட்டம் பண்ண கோஷ்டிங்கெல்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இது வரைக்கும் புர்காக்கு எதிராக பேசியிருக்காங்களா? இந்த ஆடு அமீர் என்ற பகுத்தறிவாளன் படிப்பை விட புர்கா தான் முக்கியம் அப்படி மாதிரி சொல்றாரு. இதுக்கு எதிராக எவனாச்சும் பேசுறானா? இல்ல, யாருமே இதுக்கு எதிராக குரலே கொடுக்கல. சகிப்புத்தன்மை குறித்து நமக்கு பாடம் எடுப்பாங்க. இவங்களுடைய சகிப்புத்தன்மையை பாத்தீங்களா? இன்னொரு பிரஸ் மீட்ல இந்த ஆடு அமீர் கிட்ட ஒரு ஊடகவாதி இந்த ஜாஃபர் சாதிக் இருக்காரு பாருங்க, போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு குறித்து சில கேள்விகளா கேட்டிருந்தாரு. அந்த கேள்விக்கு இந்த ஆடு அமீர் எவ்வளவு தெனாவட்டா பதில் சொல்லியிருக்கான் அப்படிங்கறது மட்டும் பாருங்க.
உங்கள் நண்பர் வந்து குற்றச்சாட்டில் இருக்காரு, விசாரணை நடக்குது, தீர்ப்பு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லணும், அதில் எந்த இதுவும் இல்லை. இவ்வளோ வருஷம் நீங்கள் நண்பராக இருக்கும்போது அவர் என்ன தொழில் பண்ணார், சட்ட ரீதி இல்லா இல்லாமல் மறைமுகமாக என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து வரலையா, இவ்வளோ பணம் எப்படி வந்தது, அவர் பின்னணி என்ன? ஏன்னா இவ்வளவு நெருக்கமாக இருக்கும்போது வந்து எந்த இடத்துலையோ எந்த காலகட்டத்திலையோ அந்த சந்தேகம் உங்களுக்கு வரலையா?
இந்த கேள்வியை லைக்காவுடைய ஓனர்கிட்ட என்னைக்காவது கேட்டிங்களா? சுபாஷ்கரன்ட்ட என்னைக்காவது கேட்டிங்களா?
சார், அவங்க ஒரு சட்ட ரீதியாக ஒரு தொழில்னு ஒன்று பண்ணுதாங்க, லைக்கான்னு வச்சு.
அவருக்கு என்னென்ன பிரச்சனைலாம் யூரோப்பில் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்தால் கேட்க மாட்டீங்க, தனியார் வந்து என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்பீங்கன்னா என்ன நியாயம்? முத
பேசியிருக்காங்க, அதனால கேட்காம இருந்திருக்கலாம்.
சார், அவரும் அங்கே வந்து அவர் மேலே ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா? லண்டனில்
சார், அவங்க ப்ரொடக்ஷனுக்கு வந்தபோது அந்த இது இல்லை சார்.
இருக்கா இல்லையா? ஆ, இருக்குது. யாராவது கேட்டாங்களா? ரஜினி சார் கேட்டாரா? விஜய் சார் கேட்டாரா? அப்போ என்ன ஏன் கேட்குறீங்க?
தம்பி, எல்லாரும் எப்படியாவது யானை எப்படி இருக்குன்னு சொல்லணும்னு ட்ரை பண்ணுறோம், கரெக்டாக? நீங்கள் தடவி பார்க்குற தும் தும்பிக்கை, நான் தடவி பார்க்குற கால், அவர் தடவி பார்க்குறது வயிறு, எல்லாரும் கண்ணும் கட்டப்பட்டிருக்கு, தெரியாது. இப்போ அவர் சொன்னது போல்.
இந்த ஜாஃபர் சாதிக் கூட எவன்லாம் இருந்தானோ எல்லாருமே பாருங்க கூட இருக்கான். இந்த ஆடு அமீர் கூட இந்த கருப்பழனியப்பன் அவரு இருக்காரு பாருங்க. கேட்ட கேள்வி என்ன, அந்த கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்றதுக்கு துப்பு இல்ல. வந்துட்டான். லைக்காக்கு இத மாதிரி நீங்க கேட்டிருக்கீங்களா, அவங்க கிட்ட நீங்க இது மாதிரி கேட்டிருக்கீங்களா, ஏன் சன் பிக்சர்ஸ் கிட்ட இத மாதிரி கேட்டிருக்கீங்களா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரெட் ஜெயின்ட் மூவிஸ் இருக்கு இல்லையா, அது கிட்ட ரெட் ஜெயின்ட் பிக்சர்ஸா அவங்க கிட்ட இது மாதிரி கேள்வி கேட்டிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வார்த்தை என் வாயிலிருந்து வருதா? வராது. அது எப்படி வரும்? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம எவ்வளவு நேக்கா இந்த விஷயத்தை திசை திருப்புறான் பாத்தீங்களா? கார்பரேட்டு அது இது சொல்லிட்டு என்னென்னலாம் சொல்லி உருட்டுறான் பாத்தீங்களா? ஏய், அவங்க தப்பான தொழில் பண்ணிருந்தாங்கன்னா அவங்களும் மாட்டுவாங்க. மாட்டும் போது அவங்க கிட்ட கேள்விகள் கேட்பாங்க. உங்ககிட்ட கேட்ட கேள்விகளை விட பல மடங்கு அதிகமான கேள்விகள் அவங்க கிட்ட கேட்கதான் செய்வாங்க. இப்போ நீயும் உன்னுடைய போதை பொருள் கடத்தல் மன்னனான நண்பன் ஜாஃபர் சாதிக்கும் தான் சிக்கியிருக்கீங்க. அதனாலதான் உங்ககிட்ட கேள்வி கேட்கறாங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம என்னென்னத்தையோ இழுத்து விடுறான் பாருங்க. அதுவும் பாருங்க, ரொம்ப சேஃபா லைக்கா கிட்ட கேட்டீங்களா, இவங்க கிட்ட கேட்டீங்களா, அவங்க கிட்ட கேட்டீங்களா சொல்றான். இவன்லாம் ஒரு ஆளு, இவன் பிரஸ் மீட்டுக்கு கூப்பிட்டாங்க சொல்லிட்டு நீங்க போயிருக்கீங்க பாத்தீங்களா. ஊடகவாதிகளே, உங்களாதான் ஃபர்ஸ்ட் தப்பு சொல்லணும். உங்களாலதான் இவன் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கான். அடுத்து தமிழகத்துல யூடர்ன் சொல்லிட்டு ஒரு ஃபேக் ஃபேக்ட் செக் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சமீபத்துல பண்ண ஒரு படு கேவலமான படு மோசமான ஒரு ஃபேக்ட் செக் பத்தி தான் பார்க்க போறோம். ட்விட்டர்ல மாஷான்னு சொல்லிட்டு ஒரு அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க சமீபத்துல தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு மசூதி குறித்து ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. இது பாருங்க, இந்தியாவுல இருக்க முக்கால்வாசி பழைய மசூதிகள் எல்லாமே கோயில்களை இடித்து விட்டு அதன் மேல் தான் கட்டியிருக்கிறார்கள் என்பது நிரூபணம் ஆகிறது அப்படி மாதிரி சொல்லிட்டு ஒரு போட்டோவும் ஆட் பண்ணிருக்காங்க. அந்த போட்டோல நீங்க பாருங்க, ஆக்சுவலா அது இப்போ மசூதியா இருக்கு. அதுல அந்த தூண் இருக்கு பாத்தீங்களா, நம்ம கோவில்கள்ல இருக்கக்கூடிய தூண் இருக்கும் பாருங்க, அத மாதிரிதான் அந்த தூண் இருக்கு. அந்த புகைப்படத்தை போட்டு இந்த அக்கா இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த பதிவை பார்த்த உடனே இந்த யூட்டன் ஃபேக் ஃபேக்ட் செக்கருக்கு மூக்கு வெத்துச்சு. உடனே ஓடி வந்து எப்படிப்பட்ட உருட்டை உருட்டி இருக்கான்னு பாருங்க. ஃபேக்ட் செக், இது ஜமா மஸ்ஜித் பகுதியில் உள்ள மஸ்ஜித். இந்த மஸ்ஜித் குறித்த விவரங்கள் அடங்கிய அறிவிப்பு பலகையில் இந்து மற்றும் இஸ்லாமிய கட்டிடக்கலை என தெளிவாக குறிப்பிடப்பட்டு குறிப்பிட்டு இருக்கிறார்கள். இந்து மற்றும் இஸ்லாமிய கட்டிடக்கலை என தெளிவாக குறிப்பிட்டு இருக்கிறார்களாமா. இதே போல் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இந்திய கட்டிடக்கலையில் மஸ்ஜித்கள் கட்டப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
உருட்டுன்னா இப்படி இருக்கணும். எப்படி உருட்டுறான் பாத்தீங்களா? டேய், நீ உண்மையாலே ஃபேக்ட் செக் பண்றவனா இல்ல ஊருக்குள்ள அப்படி சொல்லிட்டு திரிஞ்சிட்டு இருக்கியா? ஃபேக்ட் செக் பண்றேன்னா அதை டீடைல்டா சொல்லணும். இத மாதிரி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நடந்திருக்கு, அதற்கான ஆதாரம் இதுதான். இத மாதிரி தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல இருக்கு, அதுக்கான ஆதாரங்கள் இதுதான். அதுல ஒரு மசூதி தான் இப்ப நீங்க பாக்குறது. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் பொய். இது இந்திய கட்டிடக்கலையும் அப்புறம் இஸ்லாமியருடைய கட்டிடக்கலையும் சேர்ந்து கட்டப்பட்ட மசூதி அப்படிங்கிற மாதிரி நீ ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிருக்கணும். இதுக்கு பேரு தான் ஃபேக்ட் செக்கிங். ஆனா இவன் ஆதாரமா என்ன சொல்றான்? அதோ பார், அந்த மசூதியில அந்த போர்டுல என்ன எழுதிருக்குது பார் அப்படிங்கிற மாதிரி அந்த மசூதியில எழுதி வச்ச ஒரு போர்டை தூக்கி வந்து காட்டுறான். சீரியஸ்லி தமிழகத்திலுடைய மக்கள் அவ்வளவு பெரிய தற்குறிகளா? தெரியாம கேக்குற மக்கள் என்ன அவ்வளவு முட்டாள்களா? இவன் ஃபேக்ட் செக் பண்ண இந்த லட்சணத்தை பார்த்து நிறைய பேர் இவனை கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிருக்காங்க. அதுல சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அது மட்டும் பாருங்க. சாஃப்ரானிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்து சோர்ஸ் அங்க மாட்டிருக்கிற போர்டுல எழுதியிருக்கு. அதாவது அந்த ஆதாரம் நான் சொன்னா பாத்தீங்களா, அதுதான் இவரு சொல்கிறாரு. அடுத்ததாக ஜி பி சுந்தர் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்து ஆக ஒரு அறிவிப்பு பலகை எழுதி வைத்திருப்பதை அப்படியே ஒப்பிப்பதுதான் ஃபேக்ட் செக். இந்த அறிவிப்பு பலகை எப்போது யாரால் எழுதப்பட்டது, இதற்கு பின்னணி வரலாறு ஏதாவது இருக்கிறதா என்பதை ஆராய்வதுதான் ஃபேக்ட் செக் என்று இவருக்கு யாராவது சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி இவரு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் ட்ரூ மேன், அதாவது அமீர் ஹம்ஜா அப்படிங்கிற ஒரு தற்குறி என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. சென்னை கார்பரேஷன், சென்னை கார்பரேஷனை டேக் பண்ணிட்டு respected team please take necessary action to this person. எல்லாம் ஓகே, அதுக்கு எதுக்குடா சென்னை கார்பரேஷனை டேக் பண்ணி வச்சிருக்க? புரியல. சென்னை கார்பரேஷனை டேக் பண்றதுனால இங்க என்ன நடக்க போகுது? இந்த விவகாரத்துக்கும் சென்னை கார்பரேஷனுக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப புரியுதுங்களா? இவனுங்களுக்கு மூளை முட்டிக்கு கீழே கூட இல்லைன்னுட்டு. அடுத்து பாருங்க, பைரவன் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து டெய் தற்குறி யூட்டன் திராவிடியா மவனே, இஸ்லாத்துல உருவ வழிபாடு ஹராம்டா, அப்படி இருக்கும் போது தூண்களில் எல்லாம் நாகபந்தம் இருக்குடா, அப்போ ஹிந்து கோயில ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டப்பட்ட மாதிரி இருக்குடா, நீ சொன்ன கதையை சுருட்டி உன் ஓனர் சொருகி விடுடா அப்படிங்கிற மாதிரி நவ நாகரிகமா எழுதியிருக்காரு. அதாவது அவர் சொன்னது உண்மைதான். இஸ்லாத்துல இந்த உருவ வழிபாடு அப்படிங்கிறது கிடையாது. உருவ வழிபாட்டுக்கு எதிரானதுதான் இஸ்லாம். அப்படி இருக்கும்பொழுது இந்த தூண்ல பாத்தீங்கன்னா இந்த நாகபந்தம், நம்முடைய ஹிந்து கோயில்கள்ல தூண்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்து கோயில்ல தூண்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது, ஹிந்து கோயிலுடைய தூண் தான் இதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு ஸ்தலத்துல இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும், அதை பத்தி சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்கிறாரு. அடுத்து பாருங்க, வெங்கட் அப்படிங்கிற ஐடியில இருந்து இது இஸ்லாமிய கட்டிடக்கலை என்றால் எங்கே இஸ்லாமிய நாடுகளில் இதே பாணியில் கட்டப்பட்ட ஒரு மசூதியை காட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்படி காட்ட முடியும்? பொய் சொல்லுங்கடா, தப்பே கிடையாது, பொய் சொல்லுங்க, தாராளமா பொய் சொல்லுங்க. ஆனா சொல்ற பொய்ய கொஞ்சம் பொருந்துற மாதிரி சொல்லுங்களேன்டா. இப்படியாடா கண்டுபிடிக்கிற மாதிரி பொய்ய சொல்வ?
இந்து மற்றும் இஸ்லாமிய கட்டிடக்கலையாம். இதை டைப் பண்ணும்போது உனக்கு சிரிப்பு வரல? இஸ்லாமிய படையெடுப்புகளால நடந்த கொடூரங்கள் என்ன நாங்க மறந்துட்டோமா? எங்களுக்குன்னா அது தெரியவே தெரியாதா? இஸ்லாமிய படையெடுப்புகள் எதுக்காக நம்ம நாட்டுக்கு வந்தாங்க? நம்ம நாட்டினுடைய கோயில்கள் இருக்கக்கூடிய செல்வங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு. அது மட்டுமா, கோயில்களை இடிக்கிறதுக்கும் தான் வந்தானுங்க. கோயில்களை இடிக்கிறது மட்டும் இல்லாம இடிச்ச அந்த கோயில் மேல அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களை கட்டுறதுதான் அவங்களுடைய வழக்கமே. இது எல்லாமே இப்ப வர நடந்துட்டு தான் இருக்கு. உலகத்துல பல்வேறு இடங்கள்ல இத மாதிரிதான் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்ப ரீசெண்டா லாஸ்ட் வீக்லயே டர்க்கில இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு சர்ச்சை நாட்டினுடைய அதிபர் அந்த சர்ச்சை மசூதியா மாத்திருக்காரு. இதெல்லாம் என்ன எங்களுக்கு தெரியாதா? நீ தற்குறிதான், ஆனா உன்ன மாதிரியே எல்லாருமே இருப்பாங்கன்னு மட்டும் தயவு செய்து நினைக்காத. உன்னை விட அறிவாளிகள் இங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அடுத்து நாம திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி டுபாக்கூர் டுபுக்கு சங்கருடைய கைதுக்கு அப்புறமா நம்முடைய மணி அவர்களையும் திமுக அரசு கைது செய்ய போறாங்க அப்படிங்கிற செய்தியை பார்த்திருந்தோம். அது குறித்து நானே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த டைம்ல ஒரு சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போலாம் மணி அவர்கள் திமுகவிற்கு எதிராக பேசுறதே கிடையாது அப்படி மாதிரியான வாதத்தெல்லாம் முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. அது முற்றிலும் பொய். உண்மையாலே அது பொய் தான். அது மாதிரியான செய்தி வந்த மறுநாளே நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஐ தமிழ் யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருந்தாரு. எப்போதுமே இல்லாத அளவுக்கு இந்த முறை திமுகவிற்கு எதிராக அவர் பேசியிருக்காரு. பேசியிருக்காருன்னு சொல்றதை விட கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிருக்காருன்னே நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம மற்ற விவகாரங்களை பற்றி பேசிக்கலாம்.
நியாயமான கேள்வி. ரெட்டை நாக்கு தானே. ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்துல பேசினவங்க இன்னைக்கு எங்க போனாங்க? டாஸ்மாக் எடுத்துக்கோங்களேன், இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு நம்முடைய கனிமொழி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல பேசினாங்க. இன்னைக்கு என்ன கவர்மெண்ட் வந்து இந்த வெயிலில் வந்து புது பீரை அறிமுகப்படுத்துது. மக்களோட குடிநீர் தேவையை இந்த அரசாங்கத்தால் போக்க முடியல. பல இடங்கள்ல குடிநீர் தட்டுப்பாடு, மின் தட்டுப்பாடு பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு. கோபி, பேச மாட்டேன்றாங்க, மீடியா பேச மாட்டேன்றாங்க. காவல் நிலைய மரணங்களை பற்றி எடப்பாடி பீரியட்ல பேசின மாதிரி தமிழ்நாட்டு மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அச்சு மற்றும் காட்சி ஊடகங்கள் பேசவில்லை. இதில் ஏடிஎம்கே சொல்றது கரெக்டு தான். இன்ஃபேக்ட் திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய ஊடகங்கள் திமுகவுக்கு பெரிய அநீதியை இழைக்கின்றன. இதை வந்து மீடியா பேசாம கவர்மெண்ட்டை காப்பாற்றுற வேலையில இருக்குது தமிழ்நாட்டு மீடியா. ஏன் இதுக்கு என்ன காரணம்? ஏன் இவங்க இப்படி ஆனாங்க? ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்த எவ்வளவு தூரம் ஊதி ஊதி பெருசாகுச்சு இன்னைக்கு. அதனால தான் மீடியா அதை பேச வேண்டிய அளவுக்கு பேசினதாலையும், அன்றைய எதிர்கட்சியான திமுக அதை பெரிய அளவில் முன்னெடுத்ததாலையும், குறிப்பாக மீடியா அதை ரொம்ப பெரிய அளவில் பேசினதாலையும் இன்னைக்கு மூணு வருஷமா கிட்டத்தட்ட அவங்க அவங்க எல்லாம் ஜெயிலில் இருக்காங்க. எத்தனையும் போலீஸ் அதிகாரிகள் அவர்கள் ஒரு எட்டு பேருக்கு மேலே இன்னமும் பெயில் கிடைக்காம உள்ள இருக்காங்க. ஏன் மீடியா அந்த ப்ரெஷரை கொடுத்தது? நீங்க அதை வந்து இன்னைக்கு ஏன் மீடியா செய்யலை? அந்த மாதிரியான கஸ்டோடியல் டெத்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மீடியா அதை பெருசுப்படுத்தலை, மீடியா அதை பேச வேண்டிய அளவுக்கு பேசலை. மீடியா ஓரவஞ்சனையோட தான் நடக்குது. எடப்பாடி பீரியட்லையும் மீடியா திமுக சாதகமாக இருந்தது, சார்பாக இருந்தது. ஸ்டாலின் பீரியட்லையும் மீடியா வந்து தி திமுக சார்பாக இருக்குது. ரொம்ப ஆபத்தான போக்கு இது. இந்த அரசுக்கே நல்லதில்லை.
இது இந்த கவர்மெண்ட்டுக்கு நல்லதில்லை. ஏன்னா மீடியாவை ஃப்ரீயாக விட்டாங்க தான் அவங்களுக்கு நல்லது, தவறுகளை திருத்திக்க உதவும். ஜால்ரா போடுறவங்களால உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை சார்.
கடைசியா ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, அது நூத்துக்கு நூறு உண்மை. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போதும் சரி, ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமும் சரி, அவங்களுக்கு ஆதரவாக தான் தமிழக ஊடகங்கள் இருக்கு. இதனால்தான் நிறைய பேர் இந்த தமிழக ஊடகங்களை காரி துப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், பெரிய தலைவர்கள், ஏன் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கூட தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் சொல்றாரோ அதே மாதிரியான விஷயங்களை தான், அதே பாயிண்ட்ஸை தான் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையில திரு மணி அவர்களும் சொல்றாரு. ஜெயராஜன் பிலிக்ஸ் அவருடைய மரணம், அதுக்கப்புறமா இந்த கோதுமை பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இல்லையா அது, அப்புறம் இந்த மின் தட்டுப்பாடு, காவல் நிலைய மரணங்கள், திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய ஊடகங்கள், இது குறித்தெல்லாம் யார் இங்க அதிகமா பேசுறாங்க? பாஜக காரங்க தான் பேசுறாங்க. அதே மாதிரிதான் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் அப்படி பேசுறாரு. ஆனா இவரு திராவிட சித்தாந்தவாதி தான், கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி தான், திமுகவுக்கு சப்போர்ட் பண்றவர் தான். இருந்தாலும் மனுஷன் எப்பவுமே ஏதாச்சும் தப்பு நடக்குதுன்னா அதுல இருக்கக்கூடிய ஃபேக்டுகளை அப்படியே பேசுவாரு. அப்படிதான் தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக திரு மணி அவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனாலதான் இப்போ டுபாக்கூர் டுபுக் சங்கர் கைதுக்கு அப்புறமா இவரை கைது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மை அது கிடையாது. இவரை கைது செய்யறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமா கிடையாது. ஏன்னா அவரு திமுக ஆதரவாளர் தான். இப்போ வரைக்கும் அவர் திமுக ஆதரவாளர் தான். அவரு திமுகவிற்கு நன்மையாகத்தான் சில விஷயங்கள் சொல்றாரு. இது மாதிரியான தப்புகள்லாம் நடக்குது, தயவு செய்து இந்த தப்பை திருத்திக்கோங்க, இல்லைன்னா அடுத்த முறை நீங்க ஆட்சிக்கு வர்றது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி திமுகவுக்கு நல்லதுதான் திரு திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்றாரு. ஆனா ஒரு சில பேர் ஒரு சில பேர் இவருக்கு எதிரான விஷயங்கள் பண்றாங்க, இவருக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. திரு மணி அவர்களை கைது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை என்ன பண்ணாங்களோ அதே மாதிரிதான் திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்களை பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. As per reports, a twelve years old girl attempted to vote in the name of any woman in Samba, யூபில, ஓகேங்களா. Allegedly, she was getting help from the presiding officer Shamim Ahmed. This is why burqa should be banned at the polling booth. This is the vote jihad India Alliance leaders were talking about. நம்முடைய மோடி அவர்கள் கூட இந்த ஓட்டு ஜிகாத் குறித்தெல்லாம் பேசியிருந்தாரு. பட் அது முழுவதும் வேற ஒரு பார்வையில பேசியிருந்தாரு. அதாவது இந்த பன்னெண்டு வயசு பொண்ணு இருக்காங்க இல்லையா, இவங்க ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம நாட்டுல ஓட்டு போடக்கூடிய வயது என்ன? பதினெட்டு. பதினெட்டு வயசு ஆனாதான் உங்களால ஓட்டு போட முடியும். ஆனா யூபியில பன்னிரெண்டு வயசான இந்த ஒரு பொண்ணை ஓட்டு போடுறதுக்காக கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அதுவும் ஃபேக்கான டாக்குமெண்ட் மூலமா கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு ஒரு சில ஆபீசர்ஸும் உடந்தையா இருந்திருக்காங்க. இது குறித்தான விஷயங்கள் தான் பயங்கர பரபரப்பா போயிட்டு இருந்தது. யூபியில தேர்தல் நடக்கும்போது இந்த ஒரு விஷயமானது பயங்கர பரபரப்பா பேசப்பட்டது. நம்முடைய தமிழக ஊடகங்கள் கூட இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் போட்டிருந்தாங்க. உண்மை என்னன்னா இதுதான். இது மாதிரியான போலி வாக்கு போறதுக்காக வந்தவங்களை தடுத்திருக்காங்க. அதுதான் இங்க திருச்சி இவங்க செய்திகளா போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒரு வீடியோவும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அந்த குழந்தை பேசக்கூடிய விஷயத்த நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
बन का उनका पर्ची बांटने का काम होता है। ये पर्ची भी हम
उसको हम इलाज कर लेंगे तपन का। तपन जितने फर्जी पड़ेगा हम कर देंगे उसका इलाज। तपन का कौन तपन है?
ये आधार कार्ड बना रहा है फर्जी।
फर्जी वोट लेकर कहीं आया हट जाओ, हट जाओ, एक मिनट।
बताओ बेटा, कितने भेजा तुम्हें यहाँ? हैं?
एट्थ में।
किसने भेजा आपको यहाँ?
नहीं नहीं नहीं, नहीं जाने की। ऐसे ऐसे बोला
तपन सर जी ने दिया,
नहीं नहीं,
तपन सर ने भेजा। अरे चुप चुप यार, किसने भेजा यहाँ पे?
उन्होंने पर्ची दी थी तो
तपन जी ने पर्ची दी थी।
वोट डालने किसने भेजा आपको?
पर्ची दी पर्ची आई तो आ गए हम वोट डालने।
हाँ, तो आप नहीं बोलेंगे। अच्छा, आपका नाम क्या है?
फरीन।
किस किसका वोट डालने या वोट डालने किसका आई हो?
और ये पर्ची कितना मिली?
अपनी फरीन का।
और आपका नाम क्या है?
फरीन।
फरी नाम है, फरीन का वोट डालना आई हो।
Eighth class.
ये फोटो आपका ही है?
हाँ।
अच्छा,
अठारह साल की उम्र है तुम्हारी?
आठवीं क्लास में।
आठवीं क्लास में तो अठारह साल होते नहीं, वोट कैसे बन गया फिर तुम्हारा?
ये फर्जी नया आधार कार्ड फर्जी आया है।
अभी बना हुआ है, अभी
बारह साल से तो ऊपर लड़की है भी नहीं।
बोला सर को सर को बोला नहीं,
इधर बुलाओ।
आधार कार्ड का
कोई बात ना, अभी चेक नहीं हुआ।
आधार कार्ड बन जाता है बेटा, वोट नहीं बनता।
बैठो भैया।
अरे पीटर सिंह साहब बंद करो पोलिंग पहले।
அந்த குழந்தை சொல்லுது, எட்டாவது படிக்கிற குழந்தைய எப்படி இவங்க ஓட்டு போறதுக்கு கூட்டிட்டு வந்தாங்கன்னு தெரியல. அதுவும் பாருங்க, அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ்களே உதவி இருக்கிறதா இவங்க சொல்றாங்க. எட்டாவது படிக்கிற குழந்தைய ஓட்டு போடுறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா ஜஸ்ட் இமேஜின், அங்க இதுக்கு முன்னாடி எது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இப்பவே இவ்வளவு விஷயங்கள் இவங்க பண்றாங்கன்னா அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்திருக்கும் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த லட்சணத்துல ஒரு சில பேரு இந்த இவிஎம் வேண்டாம், பழைய மாதிரி அந்த வாக்குச்சீட்டு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவாங்களே, அந்த பழைய முறை அந்த பேப்பர்ல எல்லாம் ஓட்டு போடுறது, அதை கொண்டு வாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இந்த இவிஎம்கே இவங்க இந்த அளவு தில்லாலங்கடி பண்றாங்கன்னா ஓட்டு சீட்டு முறை இருந்ததுன்னா என்ன ஆட்டாடி இருப்பாங்க. அடுத்ததா பார்க்க போறது நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பதவியேற்று மூன்று ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருந்தாரு. அந்த ஒரு நாளை செலிப்ரேட் பண்ற விதத்துல திமுக காரங்க பயங்கரமா நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. Three years of Stalin government அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி நிறைய போஸ்டர்கள், பேனர்கள்லாம் நிறைய இடத்துல ஒட்டியிருந்தாங்க. அந்த நாள்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, முதலமைச்சராக பதவியேற்று மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் கருணாநிதி அண்ணா நினைவிடங்களில் மு க ஸ்டாலின் மரியாதை. நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவருடைய கல்லறைக்கும் அண்ணா அவருடைய கல்லறைக்கும் போயிட்டு மரியாதை செலுத்தியிருக்காரு. இது செய்தி கிடையாது, ஓகேங்களா? அதாவது நாம பார்க்க போற செய்தி இது கிடையாது. உங்களுக்கு இங்க சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், அதை பாருங்க. அதுதான் நாம இப்போ பார்க்க போறோம்.
அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய இந்த ஒரு செயல் இருக்கு இல்லையா, அதாவது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செருப்பு போடுறதுக்காக வராரு. அதுக்கு முன்னாடி நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அவருடைய செருப்பை தள்ளி விட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு அவருடைய செருப்பை போட்டுக்கிறாரு. இந்த ஒரு செயலை நிறைய பேர் பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. திமுகல சமூக நீதி, சமத்துவம் இது மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனா பாருங்க, ஒரு அமைச்சரே இது மாதிரி பண்றாரு, இது மாதிரிலாம் இவர் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தொடர்ந்து நிறைய பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.